அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கற்கால மனிதன். நெருப்பு. சிக்கிமுக்கி எனப்படும் கற்களை ஒன்றுடன் ஒன்று உரச செய்து நெருப்பை உண்டாக்கினோம். இது என்னுடைய வீடு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கற்கால மனிதன். முதுமக்கள் தாலி. நாங்கள் இறந்தவர்களின் உடலை பானையில் வைத்து பூமிக்குள் புதைத்து வைப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கற்கால மனிதன். கற்கால கருவிகள். நாங்கள் எலும்பு விலங்குகளின் எலும்புகள், கொம்புகள் மற்றும் மரக்கிளைகளின் கிளைகள், குச்சிகள், கற்கள் போன்ற ஆய் ஆகியவற்றை ஆயுதமாக பயன்படுத்துவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் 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 கற்கால மனிதர்கள். வாழிடம். நாங்கள் குகைகளிலும் மர பெரிய மரப்பொந்துகளிலும் வாழ்ந்து வந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் கற்கால மனிதர்கள். உடைகள், விலங்குகள் தோல், இலைகள், மரப்பட்டைகள் ஆகியவற்றை நாங்கள் வில ஆடையாக பயன்படுத்தினோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கற்கால மனிதர்கள். உணவு. நாங்கள் காட்டில் கிடைக்கும் பழங்களையும் காய்கறிகளையும் கிழங்குகளையும் உண்டு வந்தோம். மாமிசத்தை சமைக்காமல் பச்சையாக உண்டோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கற்கால மனிதன். வேளாண்மை. நாங்கள் ஆற்றுப்பகுதியில் சில தானியங்களை வளர்வதை கண்டோம். அவற்றை உண்ண உண்ண சா சாப்பிட சுவையாக இருக்கும். இதன் மூலம் நாங்கள் வேளாண்மை கற்று அறிந்து கொண்டோம்.
நாங்கள் தான் கற்கால மதின மனிதர்கள். சக்கரம் சக்கரம் மலையிலிருந்து உருண்டு வரும் கற்களை கண்டுதான் நாங்கள் சக்கரம் கண்டுபிடித்தோம். முதலில் முதலில் கல்லால் சக்கரம் செய்தோம். இரண்டாவது பின்பு ம மரத்தால் மரத்தால் க சக்கரம் செய்தோம்.